ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி ரிஷபராசி என்பது இரண்டாவது ராசியாகும். கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசிரீசம் 1, 2ஆம் பாதங்கள் ஆக இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஆவர். ரிஷபராசிக்காரர்கள் எதையும் யோசித்து பொறுமையாகத்தான் செயல்படுவார்கள். அதிகம் பேச மாட்டார்கள். எதுவும் அவ்வளவு எளிதில் பாதிக்காத உறுதியும் அமைதியான குணமும் கொண்டவர்கள். இவர்கள் தனிமையை விரும்புவார்கள். திருப்தியான மனநிலையை எளிதில் அடைவார்கள். இவர்களை வற்புறுத்தினால் வளைந்து தர மாட்டார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்ய மாட்டார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாத எருதினை ஒத்த மெத்தனத்தோடு இருப்பார்கள். நல்ல வலிமையோடும் இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் சதைப்பற்றுள்ள கழுத்து பகுதியையும் அகன்ற மார்பையும் வலிமையான தோள்களையும் கொண்டிருப்பார்கள். நல்ல ஜீரண சக்தி உடையவர்கள் எப்போதும் எதையாவது அசை போட்டுக் கொண்டே இருப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு அலை போன்ற சுருள் தலைமுடி இருக்கும். எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈர்ப்பு இருக்கும். ஆனால் எதையும் அவசர கதியில் அனுபவிப்பது என்பது இருக்காது. எதையும் எளிதில் உணர்ச்சி வயப்பட்டு செயலில் இறங்காமல் இருப்பது இவர்களுடைய சிறப்பு குணமாகும். விளம்பரம், பெருமை தேடுதல் இவர்களிடம் இல்லை. இவர்தான் வேண்டும் என்று அழைத்தால் உடனே வருவார். பொதுவாக எதற்கும் கவலைப்பட்டு நகத்தை கடிக்கும் குணம் கொண்டவர் அல்ல. எதற்கும் கலங்காமல் வருவதை வாழ்க்கையில் இதுவும் ஒரு அனுபவம் என்று எடுத்துக்கொள்ளும் மனப்பாங்கு மிக்கவர். மனம் மின்னல் வேகத்தில் செயல்பட்டாலும் முடிவெடுப்பது என்பது நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசித்த பின்னர்தான் எடுப்பார்கள். வீட்டில் இருப்பதை தான் பெரும்பாலும் விரும்புவார்கள். தேவையற்ற மாற்றம் இவர்களை உற்சாகம் இழக்கச் செய்யும். சொந்த வீடு வைத்திருப்பார். அப்படி இல்லாதவர் சொந்த வீடு வாங்கும் முயற்சியில் இருப்பார். அமைதியான ஒதுக்குப்புறமான சூழலை விரும்புவார்கள். வீட்டுமனை வியாபாரம் இவர்களுக்கு உகந்த ஒன்று. எப்படியாவது ஒரு வகையில் பூமி நிலம் சம்பந்தப்பட்ட ஒன்றை செய்து கொண்டிருப்பார்கள். பொதுவாக ஆரோக்கியமும் உறுதியும் உடைய உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். தொண்டை, கழுத்து, கால்கள், கெண்டைக்கால்கள், பிறப்பு உறுப்புகள், முதுகு மற்றும் முதுகுத்தண்டு இவைகள் நோய்களாலும் விபத்துக்களாலும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகள். கவனம் தேவை. பொதுவாக இவர்கள் உணவை நன்கு விரும்பி உண்பார்கள். மதுவும் பிடிக்கும். மதுவை ஒழித்தால் இவர்கள் உடல் கட்டுக்குலையாமல் இருக்கும். இயற்கையான காற்று மற்றும் உடற்பயிற்சி இல்லாதது இவர்களுடைய உடல்நலத்தை பாதிக்கும். இவர்கள் மிகவும் பிடிவாத குணம் உடையவர்கள். தனது கருத்தில் இருந்து அவ்வளவு எளிதில் மாறமாட்டார்கள். மன ரீதியான உடல் ரீதியான துன்பங்களை பல ஆண்டுகள் குறை சொல்லாமல் தாங்கும் பலம் பெற்றவர்கள். தனது குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் மிகவும் உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். மிகவும் அதிகமாக பேசுவார்கள். தர்க்கம் செய்வதில் வல்லவர்கள்.
பொய்யையும் மெய்யாக பேசுவதில் வல்லமை வாய்ந்தவர்கள். எந்த வகையான உணவையும் விரும்பி உண்டு செரிமானம் செய்யும் தன்மை உள்ளவர்கள். நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ள இந்த ராசிக்காரர்கள் நன்கு பணம் சம்பாதிப்பவர்களாக இருப்பார்கள். நிதானமாக ஆனால் உறுதியான பெரிய விஷயங்களை சாதிக்க முற்படுவர். எதிலும் தான் தான் முன்னால் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அதிகாரத்தையும் பணத்தையும் பெருக்கி அதை வைத்திருப்பதை பெருமையாக எண்ணுவார்கள். உண்மையாகவே கஷ்டத்தில் உள்ள நண்பர்களுக்கு தாராளமாக பொருள் உதவியும் மன தைரியமும் அளிப்பார்கள். எதையும் பெரிதாக செய்ய வேண்டும் என்பது இவர்களது எண்ணமாகும். பெரிய கட்டிடங்கள், மிருகங்கள் இவர்களை ஈர்க்கும். ஆனால் ஒரு சிறிய எலிக்கு பயப்படுவார்கள். ஓவியம், இசை போன்றவற்றில் ஆர்வம் இருக்கும். நல்ல குரல் வளம் இருக்கும். வான் நீல நிறம் இவர்களை அமைதியாக்கும். சிகப்பு கொதிப்படைய வைக்கும். இவர்களுடைய கருத்துக்கள் தெளிவானவை. செம்பு இவர்களுடைய உலோகமாகும். தேய்க்க தேய்க்க பளபளப்பாவதைப் போல அனுபவம் இவர்களுக்கு நன்மை செய்யும். தனக்கு பிடித்த பொருட்களை அதிக செலவு செய்தாவது பெற்று வாழ்நாள் முழுக்க வைத்து காப்பாற்றுவார்கள். ஆனால் தேவையற்ற ஆடம்பரத்திற்கும் பொறுப்பற்ற முறையில் இருப்பதற்கும் எதிரே ஆவர். வீடுதான் இவர்களது கோட்டை. நிறைந்த பொறுமையும் வலிமையும் உடைய விடாப்பிடியான பிடிவாத குணம் கொண்டவர்கள். ரிஷபத்தில் பிறந்த ஆண் அமைதியான குணம் படைத்தவர். எச்செயலையும் பொறுமையாக யோசித்து செய்பவர். இவர்கள் அமைதியும் அன்பும் நிறைந்த சுக்கிரனால் ஆளப்படுபவர். இவர் மனது வைத்தால் சாதிக்காமல் விடமாட்டார். இது காதலுக்கும் பொருந்தும். இவர் நாகரிகமும் நாசுக்கும் தெரிந்த பாதுகாப்பான காதலர். நல்ல இசை இவரது காதல் உணர்வுகளை தூண்டிவிடும். ரிஷப காதலர் ஒரு பெண்ணை விரும்பினால் அது உண்மையான காதல்தான். அது அப்பெண்ணுக்கு சுகமான அனுபவத்தை கொடுக்கும். இவர் செயலுக்கு முக்கியத்துவம் தரும் குணம் படைத்தவர். அறிவுள்ள பெண்கள் 18 வயது முதல் 80 வயது வரை உள்ளவர்களும் இவருடைய அமைதியான ஆர்ப்பாட்டமில்லாத உறுதியான குணத்தை விரும்புவர். இவர்கள் எதிர்கால தேவைக்கான முன் யோசனையுடன் செயல்படுவர். சத்தமாக பேசக்கூடிய ஆண் தன்மையுடன் கூடிய பெண்ணை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். இவரை கோபப்படுத்திவிட்டு சமானம் செய்வது மிகவும் கடினமாகும். ஏனெனில் கருங்கல் போல இறுகிவிடுவர். தன்னை கோபப்படுத்தியது பெண்ணாக, அதாவது மனைவியாக, காதலியாக இருந்தாலும் அவளை தக்க பாதுகாப்பின்றி தனிமையில் விடமாட்டார். தனது சுதந்திரத்தை முழுமையாக அனுபவிக்க எண்ணுவார். பொதுவாக இவர் நல்ல பொருளாதார நிலையிலேயே இருப்பார். வீட்டுமனை விற்பனை தொழில், பணம் கொடுக்கல் வாங்கல் இவர்களுக்கு உகந்த தொழிலாகும். இவர்களுக்கு வீட்டு முறை சமையல் மிகவும் பிடிக்கும். இவருக்கு தன் தாயைப் போல சமைக்கும் பெண்ணை மிகவும் பிடிக்கும். இவர்கள் தன் தாயை மிகவும் நேசிப்பர். தன் குடும்ப பெயர் சொல்ல ஆண் வாரிசு இருந்தாலும் பெண் பிள்ளைகளை பிரியமுடன் வளர்ப்பார். தமக்கென ஒரு சிறந்த முன்னுதாரணங்களை வைத்துக்கொண்டு அதற்கு தக்கவாறு பிள்ளைகளை வளர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். இளைய தலைமுறையினரை அன்போடும் பொறுமையோடும் பொறுப்புள்ளவர்களாக வளர்க்க அனைத்து முயற்சிகளும் செய்வார். தமது சொத்துக்களை மதிக்கவும் பாதுகாக்கவும் சொல்லித் தருவார். அவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தந்தாலும் பொறுப்புடனும் ஒழுக்கத்துடனும் இருக்க வேண்டியதை செய்வார்கள்.
அரிதாக வரும் எரிமலை போன்ற கோபம் குடும்பத்தில் உள்ளோரை மிரள வைக்கும். மனைவி செய்யும் சிறு தவறுகளை எளிதில் மன்னித்து விடுவார். சொகுசான பொருட்களை விரும்புவார்கள். ஆனால் அவை கொடுக்கும் பணத்திற்கு உகந்ததா என்று சோதித்த பிறகே வாங்குவார்கள். கடினமாக உழைத்து பின் நன்றாக ஓய்வெடுப்பார்கள். இவர்களை சோம்பேறி என்று ஏசினால் மிகுந்த கோபம் அடைவார்கள். நிதானம்தான் இவர்களின் வேகமாகும். அதை யாரும் குலைத்தால் நாசம்தான். தன் வீட்டில் நல்ல நண்பர்களுடன் பொழுதை கழிப்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டை அமைதியாக அழகான நல்ல இசையுடன் கூடிய சூழ்நிலையில் வைத்து கொண்டால் இவரை முழுமையாக நம்பி அன்பு செலுத்தினால் இவரை விட நல்ல கணவன் உலகில் கிடையாது. இவருடைய அன்பு எளிமையானது, ஆர்ப்பாட்டம் இல்லாதது, ஆனால் மிகவும் நேர்மையானது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து போன்ற குணம் உடையவர். ரிஷபராசியின் ராசி அதிபதி காதல்காரகரான சுக்கிரன் ஆவார். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பை பொழிவார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பவர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தருபவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை வெகுவாக நேசிப்பவர்கள். எனவே குடும்பத்தை தொடங்கும் குறிக்கோள் கொண்டவராக இருந்தால் ரிஷபராசிக்காரர்களோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது பலனளிக்கும். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை எப்போதும் விரும்புவார்கள். நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவை பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு இரட்டிப்பாகும். எனவே ரிஷபராசிக்காரர்களை அணுகுபவர்கள் உங்கள் சமையல் கலையை வளர்த்துக் கொள்வது நல்லது. எனவே நீங்கள் சமையலில் கை தேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு உங்கள் மீது ஆசை அதிகரிக்கவும் உங்களை அவர் தேடி வரச் செய்யவும் அது உங்களுக்கு உதவும். ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு, சிந்தனை ஆகியவற்றை தங்கள் பிள்ளைகளுக்கும் கடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ ஊக்குவிப்பார்கள். அதே சமயம் எல்லாரிடமும் மரியாதையாக நடந்து கொள்ள கற்றுத் தருவார்கள். ரிஷபராசி பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே சுதந்திரமாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். மேலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன்களையும் வளர்த்துக் கொள்ளும்படி வலியுறுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் விட அவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லையில்லாமல் நேசிக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டார்கள். ரிஷபராசிக்காரர்களை உங்கள் வசப்படுத்திக் கொள்வதென்பது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் ஒரு முறை அவர் உங்கள் வசமாகிவிட்டார் என்றால் இத்தனை நாட்களாக அவர்கள் இல்லாமல் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் மீது அன்பை பொழிவார்கள்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.